ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 13.01.2024 மாலை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் 89வது அவதார தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் 100 நபர்களுக்கு இட்லி மற்றும் குருமா சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் தூத்துக்குடி agathiar சன்மார்க்க சங்க அன்பர்கள் Varshini Arasabhaskar, SRM transport owner Thiru R Shankar, SMA transport owner Thiru S Murugan, Srima enterprise owner Thiru Arumugam மற்றும் திரு எஸ் வேல்சாமி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே. உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே.
காலமெல்லாம் மக்கள் வளமுற கருணை மிக சன்மார்க்கம் கொண்ட.